நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடு, பிளாட்டு, தோட்டம் வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய சேலம் ஃப்ளாட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நம்ம சேலம் பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடம் வந்து 1500 சதுரடிங்க. 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. மேற்கு திசையை பார்த்த பிளாட்டுங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 5000 ரூபாங்க. இந்த இடம், இந்த வீடு தாங்க பழைய வீடு. இடமும் வீடும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீட்டுக்கு காசு இல்லைங்க, இடத்துக்கு மட்டும்தாங்க காசு. வீட்டுக்கு விலை இல்லைங்க, இடத்துக்கு மட்டும்தாங்க விலை. இடம் வந்து ஒரு சதுரடி பார்த்தீங்கன்னா 5000 ரூபாங்க. எவ்வளோ சதுரடி இருக்குதுன்னா 1500 சதுரடி இருக்குதுங்க. 20 அடி ரோடு வசதி, மேற்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. நம்ம பொன்னம்மாப்பேட்டை கேட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளார இந்த இடமும் பழைய வீடும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் சரியாக இருக்குதான்னு செக் பண்ணி நீங்கள் வீடு விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய சேலம் ஃப்ளாட் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.